ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஆயுத பூஜைக்கு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அழகுக்காக நிறைய பொருட்கள் வாங்கி வச்சுருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு அதெல்லாம் கைப்பட்டு ரொம்ப அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி இடங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம தொடச்சி தான் ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் யூஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நூலெல்லாம் வைக்கிறதுக்கு டப்பா வச்சுருப்போம், அந்த இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சி மிக்சி வந்து நிறைய அழுக்கு படியும். இது வந்து சர்வீஸ் போயிட்டு வந்த மிக்சி, இதையெல்லாமும் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மோப் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஓரமெல்லாம் வந்து உங்கள் அழுக்கு போகவே போகாது. என்ன இருந்தாலும் ஒரு ஓரமாக ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அதெல்லாம் வந்து நீங்கள் சாதாரணமாக பண்ணீங்கன்னா போகவே போகாது. அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விடு நாம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து முதல்ல ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு, ரெண்டு கப்புன்னு வேணால் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய கரண்டி அது. ரெண்டு கப் அளவுக்கு வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. கடைகளில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாற்பது ஐம்பது ரூபா தாங்க இருக்கும் அரை லிட்ரு. அது வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு ரூபாய் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு வரும். அப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது கிண்ணம் வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க, ஏன்னா இந்த மாதிரி நிறைய பொங்கி வரும், நிறைய நுரை வெளியே வரும். சின்ன கிண்ணமாக இருந்தால் வெளியில வந்துடும், அதுக்காக தான் அது நுரை எழுந்து அடங்குற வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய கிண்ணமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சோப் லிக்விட், ஏதாவது ஒரு சோப் லிக்விட் சேர்த்துக்கோங்க. இப்போ துணிகளுக்கெல்லாம் போடுற சோப் லிக்விட் இருக்கு இல்லையா, சர்ஃபெக்ஸ்லாம் அந்த மாதிரி, அது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நுரை வரும், அந்த நுரை அடங்குற வரைக்கும் கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை லிட்டர் வாங்கினோம்னாலே வந்து நூறு இரநூறுபா இல்லாமல் கண்டிப்பாக வந்து க்ளீனிங் லிக்விட் நிறைய இருக்குது, கிடைக்காது. ஆனால் நாமவே வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து ஒரு இருபது முப்பது ரூபாய்க்கு செலவுக்குள்ளேயே வந்து நாம் வீட்டிலேயே தாராளமாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம நிம்மதியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப விடாப்பிடியான அழுக்கு அப்படிங்கிற இடத்துல மட்டும், அதாவது இந்த ஃபேன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிசுக்காக இருக்கும், அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணுங்க. மற்ற இடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா ரொம்ப சோப்பியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கிளியர் க்ளீன் பண்ண முடியாது. அதுக்காக தான் கடைகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் விற்பாங்க. அதுவும் வந்து பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் தான் இருக்கும். அதை வாங்கிட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணிட்டு நீங்கள் வந்து எந்த இடத்துல க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அழகுக்காக நம்ம நிறைய வாங்கி வைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி க்ளீன் பண்ணவும் முடியாது. எப்போது ஒரு முறை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வெள்ளை கலரில் தான் விற்கிறாங்க. அதெல்லாம் வந்து சும்மாவே வந்து அழுக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த லிக்விட் யூஸ் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா அந்த செடி மேலெல்லாம் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து வந்துடும். நம்ம தண்ணியில் வந்து போட்டு கழுவி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. இதில் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டுலாம் நம்ம அடிக்கடி கை வச்சு வச்சு ஆன் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம கையில் இருக்கிற அழுக்கு எல்லாமே சேர்ந்து ரொம்ப அழுக்காக தான் தெரியும் உங்களுக்கு, ஒயிட் கலரு. அதுக்கெல்லாமே கூட இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா சோப்பு தண்ணி அதெல்லாம் பட்டதுன்னா உள்ளே போயிட்டு வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகும், அப்புறம் வந்து வேற ஏதாவது பிரச்சனை வரும். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் பிசுக்கெல்லாம் போயிடும், மற்றபடி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிஷின் யூஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் அந்த நூலெல்லாம் போட்டு வைக்கிற டப்பா வந்து வெளியெல்லாம் வந்து நிறைய முறை நம்ம கையை வச்சுட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் அழுக்கு ஜாஸ்தியாக தெரியும் இருக்கும். அதுவும் வந்து நம்ம அடிக்கடி எல்லாத்தையுமே அதில் இருக்கிறதெல்லாம் வெளியே எடுத்துட்டு மறுபடியும் கழுவிட்டு மறுபடியும் வைக்கணும் அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படியே கையோட இந்த தொடச்சி விட்டிங்கன்னா பாருங்கள், மேலே அப்படியே பளபளன்ட்டு புது பாக்ஸ் மாதிரி மாறிடும். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம சோப்பு எடுத்து கழுவி வைக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டம், அதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மோப் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஓரமாக ஒரு லேயர் மாதிரி ஒரு கருப்பு கலரில் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் என்னதான் மோப் போட்டாலும் அந்த ஓரமாக இருக்கிற அளவுக்கு வந்து அந்த அழுக்கு போகவே போகாது. அது அப்படியே ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி நீங்கள் அப்படியே தொடச்சாலும் போகவே போகாது. அந்த மாதிரி இடங்கள்ல இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு தொடச்சிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். பார்க்கறதுக்கும் வந்து டீசெண்டாக இருக்கும். அங்கங்கே கருப்பு கருப்பாக அசிங்கமாக இருக்கும். இப்போல்லாம் எல்லாமே வெள்ளை டைல்ஸ் போடுறதுனால நிறைய இந்த பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு மோப் போட்டிங்கனாலும் அங்கங்கே வந்து கருப்பு கருப்பாக தெரியும். அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி வந்து சர்வீஸ் போயிட்டு வந்ததுங்க. அவங்க கையெல்லாம் பட்டு அந்த கிரீஸ் எல்லாம் பட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக அசிங்கமாயிட்டு இருந்தது. வெள்ளை மிக்சி பார்க்கறதுக்கே அவ்வளோ கேவலமாயிட்டு இருந்தது. இந்த ஸ்ப்ரே தான் யூஸ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து க எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு புது மிக்சி மாதிரி மாறிடுச்சு பாருங்க. இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம கடையில் வந்து வாங்கி கடையை காசு கொடுத்து வாங்கி ரொம்ப செலவு பண்ணுறதை விட வீட்லேயே வந்து இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் ரெடி பண்ணி எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். செலவும் கம்மி தான். ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கினா எப்பவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லிக்விட் வினிகர் எல்லாமே சேர்த்து நீங்கள் மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது ரூபாயில நமக்கு வேலை முடிஞ்சிடும். மொத்தம் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. மிக்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு புது மிக்சி மாதிரி மாறிடும். இந்த ஸ்ப்ரே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி அடிக்கடி வந்து அழுக்கு எதெல்லாம் வந்து இந்த மாதிரி அழுக்கு இருக்கோ இதெல்லாம் சோப் போட்டுலாம் கழுவ முடியாது இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணி நல்லா ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கலாம். டைல்ஸு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் செலவும் கம்மி. கடைகளை வந்து அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்லேயே இந்த வந்து லிக்விட் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். செஞ்சு பாருங்க. நன்றி.